Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்து. இன்றைக்கும் நாம் தியானிக்க போகிற வார்த்தை Isaiah 33:2. கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும், உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் இரட்சிப்புமாயிரும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து அவருடைய இரட்சிப்பை நாம் பெற்றுக்கொண்டு பெரிதான இரட்சிப்பை காத்து கொள்ளவும் இரட்சிப்பு நிறைவேற நாம் பிரயாசப்படவும் அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து இரட்சிப்பின் சந்தோஷத்தால் நிரப்பி இக்கட்டு நேரத்தில் ஆபத்தான சூழ்நிலையில் நெருக்கமான பாதையில் அவர் நம்மை ரட்சித்து எல்லா கவலைகள் எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து நம்மை விடுவித்து தப்ப பண்ணி ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு இக்கட்டு காலத்தில் ரட்சிப்பாயிருக்கிற தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு வாழ பிரயாசப்படுங்கள். வேத புத்தகத்தில் ரூத்தின் சரித்திரத்தை நாம் தியானிக்கும் பொழுது அவள் ஒரு மோவாபிய ஸ்திரியாக இருந்தாலும் பெத்லகேம் ஊராளாகிய நகோமியின் வீட்டில் அவள் வாழ்க்கைப்பட்ட பொழுது அவளுடைய புருஷனையும் அவள் மாமனாரையும் இழந்த போதிலும் நகோமி தன் மருமக்களை பார்த்து உங்களுடைய சொந்த தேசத்துக்கு நீங்கள் போய்விடுங்கள் என்று சொன்ன போதிலும் ஓர்பாள் அதை ஏற்றுக்கொண்டு போய்விட்டாள். ரூத்தோ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை அறிந்து கொண்டபடியினாலும் அவரே நம்மை ரட்சிக்கிறவர் என்று புரிந்து கொண்டபடியினாலும் தேவன் மீது கொண்ட பற்றினால் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு நகோமியை பார்த்து, நீர் போகிற இடத்துக்கு நானும் வருவேன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி நகோமியோடு கூட பெத்லகேம் வந்ததின் நிமித்தம் கர்த்தர் அவளுக்கு இக்கட்டு காலத்தில் ரட்சிப்பாயிருந்து அவளுடைய வாழ்வை மீண்டும் உயர்த்தி குடும்பத்தை மீண்டும் கட்ட கிருபை செய்து உயர்வான ஆசீர்வாதங்களால் நிரப்பினார் அல்லவா? இன்றைக்கு நீங்களும் இக்கட்டான சூழ்நிலையில், ஒரு பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலையில், அல்லது என்ன செய்வதென்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இக்கட்டு காலத்தில் ரட்சிப்பாயிருக்கிற ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு அவருடைய வழியில் நடக்க பிரயாசப்படுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருந்து எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து உங்களை விடுவித்து மீண்டும் உங்கள் வாழ்வை உயர்த்தி உங்களை மேன்மையான ஆசீர்வாதங்களால் திருப்தியாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ரூத்தை போல் இக்கட்டு காலத்திலும் ரட்சிப்பாயிருக்கிற தேவனை பிடித்து கொள்ளுங்கள். ரட்சிப்பு நிறைவேற அவர் சமூகத்தில் காத்திருங்கள். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் அவர் தமது கிருபையினால் உங்களை சூழ்ந்து கொண்டு முடிவு வரை எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து உங்களை தப்புவித்து பாதுகாத்து ஜெயமாய் அற்புதமாய் நடத்தி வருவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். ஜெபிக்கலாமா? ஏசப்பாயில் இருந்து எல்லா நாளும் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ கிருபை செய்து எல்லா இக்கட்டான சூழ்நிலைக்கும் எங்களை தப்புவித்து பாதுகாத்து முடிவு வரை உம்முடைய ரட்சிப்பினால் எங்களை அலங்கரித்து மெய்யான சந்தோஷத்தோடு அற்புதமான ஆச்சரியமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். காட்.
அக்கினி மதில் நீரே, என் ஆறுதல் மழை நீரே, இக்கட்டில் துணை நீரே, இருளில் வெளிச்சம் நீரே, இக்கட்டில் துணை.